வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருமந்திரம். இன்று இறைவணக்கம். தலைப்பு திருவடி புகழ்ச்சி. பாடல் 44. போற்றி என்பார் அமரர், புனிதனடி போற்றி என்பார் அசுரர், புனிதனடி போற்றி என்பார் மனிதர், புனிதனடி போற்றி என் அன்புள் பொழிய வைத்தேனே. இந்த பாடலின் பொருள், தேவர்கள் சிவபெருமானின் திருவடியை போற்றி போற்றி என்று பாடி துதிப்பார்கள். சிவபெருமானின் புனித திருவடியை அசுரர்களும் போற்றி போற்றி என்று பாடி துதிப்பார்கள். மண்ணுலக மாந்தர்கள் சிவன் சேவடியை சிவசிவா போற்றி என்று வணங்குவார்கள். நானும் என் பரமனை போற்றி புகழ்ந்து அன்பு மனத்துள்ளே விளங்க வைத்தேன். இங்கு திருவடி புகழ்ச்சி தேன் அமுதமாக இனிக்கின்றது.